ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். It's a boy Madie. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே பிடிச்ச ஒன் ஆஃப் the sweets. என்ன ஸ்வீட்டுன்னு பார்த்தீங்கன்னா லட்டு. ஆனால் இந்த லட்டுல ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. எஸ், இது ரொம்ப ஹெல்தியான லட்டு. என்ன லட்டுன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து லட்டு. இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பவிமா தான் சமைக்க வேண்டியது. அன்ஃபார்ச்சுனேட்லி பவிமாக்கு உடம்பு சரியில்லை. ஸோ அதனால இன்னைக்கு நான் செய்கிறேன். ஸோ இன்னைக்கு கருப்பு உளுந்து லட்டு என்னென்ன என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் இதுக்கு தேவை, இதோட இது வந்து எப்படி பண்ணுறதுங்கிறது டீட்டெயில்டு வீடியோ வாங்க பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி welcome to Mister and Missus Madie Vlogs. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஹாய், ஸோ முதல்ல என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் நம்ம இப்போ வந்துட்டு இந்த லட்டு பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு ஒரு கப் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். எந்த கப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குட்டி பவுலில் ஒன் பவுல் கருப்பு உளுந்தது. அது இல்லாமல் ஒரு ஹாஃப் கப் வந்துட்டு உடச்ச கடலை. அது இல்லாமல் ஒரு ஃபுல் கப் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜாகரி பவுடர். அது லாஸ்டா வந்துட்டு நட்ஸ். உங்களுக்கு தேவையான நட்ஸ் எவ்வளோ வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம், உங்க உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி. நான் வந்து எவ்வளோ எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு seven to eight pieces of walnut, ஒரு டென் பீசஸ் ஆஃப் பதாம் and ten to fifteen pieces of cashews எடுத்திருக்கேன். ஸோ அது இல்லாமல் நம்மளுக்கு லாஸ்ட்டாக தேவைப்படுறது வந்துட்டு ஏலக்காய் பவுடர். அதுக்கப்புறமா இது லாஸ்ட்டாக வந்துட்டு உப்பு, லைட்டாக ஒரு பிஞ்ச் மட்டும்தான் போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் ஆல்ரெடி உருக்கி எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ப்ராசஸ்லாம் எப்படி வந்து ஆரம்பிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற நட்ஸ், உளுந்து எல்லாமே வந்துட்டு வறுத்து எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சு ஆற வச்சு, அதுக்கப்புறம் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆற வச்சதுக்கப்புறம் ஜலிச்சு அதுக்கப்புறமா வந்துட்டு லட்டு பண்ணுவாங்க. பட் நாங்கள் வந்துட்டு இப்போ வந்துட்டு ஜலிக்கல, அப்படியே தான் வந்துட்டு லட்டு பண்ண போகிறோம். ஸோ அந்த ப்ராசஸ்க்குள்ள இப்போ போகலாம். ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாங்களா?
இது வந்துட்டு எப்படி வறுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரிஞ்சிரும். ஸோ அதனால லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கருப்பு உளுந்து போட்டுடலாம்.
இது ரொம்ப நேரம்லாம் இல்லை, இது வறுத்து முடிஞ்சிச்சு அப்படி இந்த இது ஆல்ரெடி கருப்பாக இருக்கிறதுனால இது எப்படி இது எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியறதுக்கு லைட்டாக இந்த உளுந்தோடைய ஸ்மெல்லு வந்து நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ அப்போ நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும், எஸ் இது வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு.
ஆஹா,
ஆனால் நீங்கள் ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா இது வந்து ஸ்மெல்லு இன்னும் டென்ஸ் ஆகி கரிய ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம போகவே கூடாது. ஸ்டார்டிங்கில் லைட்டாக ஸ்மெல் வந்த உடனே நம்ம அதை ஆஃப் பண்ணிடலாம்.
கர்ம கர்மா.
அது வரைக்கும் நம்ம கைவிடாமல் இப்படி கிண்டிக்கிட்டு தான் இருக்கணும். நம்ம ஊரில் வந்துட்டு இந்த கடலை விற்க வருவாங்க, இந்த மண்ணில் வந்துட்டு சூடு பண்ணி அவங்க இப்படி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. இல்லை நீ பார்த்துருக்கியா?
ம்.
கடலை மண்ணில் சூடு பண்ணிட்டு எடுத்து வடிகட்டி கொடுப்பாங்களே
வே- வேர்க்கடலை.
வேர்க்கடலை. ஆனால் நம்ம வடக்கன்ஸ் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அப்கிரேடு. அந்த மண்ணில் வந்துட்டு நம்மளாம் வெறும் கடலை மட்டும்தான் போட்டோம், அவங்களாம் இப்போ அப்பளத்தை போட்டு வறுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இப்படியே வறுத்தெடுத்து three minutes so three three மினிட்ஸாக பார்த்தீங்கன்னா வறுத்தெடுத்து இப்போ தான் ஸ்மெல்லு லைட்டாக லைட்டாக வருது.
Three minutes.
உங்களுக்கு தெரியும் அந்த ஸ்மெல்லு வரும்போதே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த ஸ்மெல்லு வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பெரிய பிளேட்டில் கொட்டி ஆற வைக்கணும் ஃபர்ஸ்ட். நம்ம இது வந்துட்டு ஃபர்ஸ்ட்டு ஆற வச்சாச்சு. பவுடர் ஆக்குறதுக்கு முன்னாடி மிக்சியில் போட்டு பவுடர் ஆக்குறதுக்கு முன்னாடியே வந்துட்டு கொஞ்ச நேரம் பெரிய தட்டில் ஆற வச்சிருவோம். ஆற வச்சிருக்கேன். அடுத்தது எல்லாமே அடுத்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் வந்து வறுத்துடலாம். உடச்சக்கடலை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உடச்சக்கடலை சீக்கிரமாக ஆகிடும். நம்ம ஹாஃப் கப் தான் போட்டிருக்கோம். இது ஒரு மேக்ஸிமம் ஒன் இல்லை ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் மினிட், அதுக்கு மேலே எடுக்கவே எடுக்காது டைமு. ஆயிடுச்சு நல்லா. ஸோ இது நான் அந்த உளுந்து போட்ட அந்த பிளேட்லேயே வந்துட்டு கொஞ்சம் பெரிய பிளேட்னால அதிலே கொட்டிடுறேன். ஸோ இனி லாஸ்ட்டாக வறுக்கிறது வந்துட்டு நட்ஸு. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது நான் வந்து அது கூட நான் சேர்க்கல, இதை நான் செப்பரேட்டாக வைக்கிறேன். எஸ். ஸோ எல்லாமே இப்போ வறுத்து எடுத்தாச்சு. இதெல்லாம் இப்போ வந்துட்டு கொஞ்ச நேரம் ஆறட்டும், ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டுடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா அடுத்தது வந்துட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ ஹாய், எல்லாமே நல்லா ஆறிடுச்சு இப்போ பார்த்தீங்கன்னா. ஸோ இதை வந்துட்டு நான் இப்போ ரெண்டு பேட்சாக வந்துட்டு பவுடர் பண்ண போகிறேன். மிக்சியில் போட்டு பொடியாக்கி எடுக்க போகிறேன். ஸோ எல்லாமே அப்படிதான். இப்போ எல்லாமே வந்துட்டு பவுடர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பார்ப்போம். ஸோ உளுந்தும் உடச்சக்கடலையும் சேர்த்து அரைச்சாச்சு ஒரு பேட்ச். ஓகே, முன்னாடி சொல்லியிருந்தேன் ஜலிக்க வேண்டாம் அப்படின்ட்டு, பட் இந்த வாட்டி இதை பார்க்கும்போது கொஞ்சம் ஜலிச்சா பெட்டர் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ அதனால உளுந்தும் உடச்சக்கடலை போட்டதை மட்டும் ஜலிச்சுக்கிறேன். ஸோ எல்லாமே பொடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு, நெய்யும் எடுத்து வச்சாச்சு. ஸோ இனி நம்ம என்ன பண்ணணும்னா, நானும் மாதிரியாக சேர்ந்து லட்டு பிடிச்சி வைக்க போகிறோம். அது எப்படி பண்ணுவாங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டு மேடம் பவிமா சொல்லுவாங்க.
என்ன என்னைய தேடுறாங்க?
கொஞ்சோண்டு நெய் ஊற்றணுமா?
ம் பசஞ்சு பசைப்பாதான் லைட்டாக ஸ்லோவாக ஸ்லோவாக எல்லாத்தையும்
செய்வா? அப்படியே பிசைஞ்சிடலாம். ஈவனா எடுத்தா
எஸ் ஆ
யமில மாதிரியா? ஆ அச்சா முடிச்சு நீங்க பண்ணுங்க, ஓகேவா? கீ ஊத்துறதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணணுமா, அது அவங்க சொல்ல மறந்துட்டாங்க, நானும் செய்ய மறந்துட்டேன். ஸோ அதனால அது மறக்காம பண்ணிடுங்க. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி நான் இரு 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 அச்சா பண்றேன். அச்சா பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க இது பண்ணுங்க. ஸோ அது மறக்காம பண்ணிடுங்க. இல்லைன்னா கொஞ்சம் அந்த திட்டு திட்டா வந்துடும். அது நம்ம கரெக்டா எடுக்கணும். கீ ஊத்திட்டோம்னா இன்னும் நிறைய வரும் திட்டு திட்டா இல்லாம.
கிட்ட வச்சுக்கணும் பாத்திரத்தை. ம்
ஸோ நெய் கூட தான், நெய்யும் ஹெல்தி தான். லிமிட்டா சாப்பிட்டா எல்லாமே ஹெல்தி தான்.
என்ன மனுஷன்?
ஸோ இப்படி பிடிச்சி பார்த்தா நிக்கணும்.
இல்லை, நெய் விடணும்.
இல்லை அவ்வளோவா நிக்கல. ஸோ இன்னும் கொஞ்சம் கூட நெய் போடுவோம். நம்ம அதுல கொஞ்சம் கூட நெய் போடணும்ல. ஆ இருங்க இருங்க.
ம் போதும்.
ஆ போதும் போதும்.
போதும் போதும் போதும்.
ஆ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்க, நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஆ
Five minutes later.
First laddu எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்துல தனியா எடுத்து வச்சிடலாம். மாதிரியா பிடிக்கிறீங்களா?
ம்
வாவ், Very good, very good. இல்ல இல்ல ஒரு கையில ஒரு கையில பண்ணுங்க, ஒரு கையில பண்ணுங்க, ஒரு கையில இந்த மாதிரி ரவுண்டா பண்ணுங்க பார்க்கலாம். மாதிரியா இப்படி ரவுண்டா பண்றீங்களா? ம் பண்ணுங்க. ஸோ நம்ம அது எப்படி குழைக்கிறோங்கிறது தான் மெயினாகவே இருக்கு. ஸோ நல்லா பிடிக்கணும், டைட்டாக பிடிக்கணும். அப்பதான் வந்துட்டு அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு இது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக் நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. வெளியில வச்சாலே தாங்கும் இதெல்லாம்.
போது ஈரம்
இப்போ நீங்க இங்கே ஏன் ஒன் வீக் வரைக்கும் நான் எப்படின்னு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில பேர் வந்துட்டு லட்டு வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த கை கழுவுன அந்த தண்ணியை வச்சே நீங்க போய் அந்த லட்டு எடுத்தீங்கன்னா அது சீக்கிரமா கெட்டு போயிடும். இது தண்ணி படாம பார்த்துக்கணும். கையில ஈரம் ஈரம் இல்லாம வந்துட்டு நீங்க லட்டு எவ்வளவு நாள் வேணா வச்சு சாப்பிடலாம். ஒன் வீக் மேல கூட வச்சு சாப்பிடலாம்.
One eternity later.
Laddu எல்லாம் செஞ்சு முடிஞ்சு வச்சேன். மொத்தம் எயிட்டீன் லட்டு இருக்கு. நான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா பெரிய சைஸா தான் வந்துட்டு பிடிச்சிருக்கேன். இதுவே நீங்க வந்துட்டு வீட்டுல வந்துட்டு சின்ன சைஸா வந்து பிடிச்சிங்கன்னா ஒரு twenty to twenty five laddu சாலிடா வந்துட்டு நம்ம போட்ட அளவுக்கு. ஸோ நான் போட்ட அளவுக்கு எயிட்டீன் லட்டு பெரிய சைஸே வந்திருக்கு. இது நீங்க பாத்தீங்கன்னா நாங்க எங்க வீட்டுல வந்துட்டு மந்த்லி ஒன்ஸ் டெஃபினட்டா பண்ணுவோம். ஐதர் இந்த லட்டு இல்ல ராகி லட்டு. ஏன் இந்த லட்டு நாங்க வந்துட்டு ப்ரிஃபர் பண்ணுவோம் அதிகமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல இருக்கிற குழந்தைங்களுக்கு, பெண்களுக்கு முதுகெலும்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்காக தான் இந்த கருப்பு உளுந்து லட்டு. உளுந்தங்களி அப்படின்னா அது அது அதுதான் வந்து ஃபேமஸ், அதுதான் வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க. பட் நாங்கள் ஏன் வந்துட்டு லட்டுவா சாப்பிட்றோம் அப்படின்னா, எனக்குமே வந்துட்டு இது ஸ்வீட்டாக சாப்பிட்டாதான் வந்து நல்லா இருக்கும். பவிமாக்கும் சரி இல்லை மாதுரியாவும் சரி, இது ஸ்வீட்டாக சாப்பிடும்போது அவங்க இன்னும் ஒரு ரெண்டு வந்து எக்ஸ்ட்ரா சாப்பிட்றா மாதுரியா. ஸோ அதனால தான் வந்துட்டு இது வந்து ஸ்வீட்டாக பண்ணுறோம். குழந்தைங்களுக்கு ஸ்பெஷலாக வந்து பெண் குழந்தைங்களுக்குலாம் வந்துட்டு இதை வந்துட்டு ஸ்வீட்டாக பண்ணி நீங்கள் ஸ்வீட்டாக பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இதே மாதிரி ஹெல்தியா இன்னும் என்னென்ன டிஷ்ஷஸ் எங்களால் பண்ண முடியுமோ அதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு வீடியோவாக வந்து எடுத்துட்டு வந்து காட்டுறோம்.
கிளு கிளுன்னு ஆயிடுச்சு.
ஆமாம், இதை வந்து அப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் நெய் வந்து ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ராவாக போட்டேன். ஸோ அதனால கொஞ்சம் அப்படி கொஞ்சம் ஐ மீன் ஸ்பூன் இல்லையா கரண்டியா,
ஸ்பூன் இல்லை, கரண்டி.
நக்கல்யா அவனுக்கு.
ஒரு கரண்டி நெய் எக்ஸ்ட்ராவே போட்டேன். ஸோ அதனால கொஞ்சம் கிளுகிளுன்னு தான் இருக்கு. பட் ஸ்டில் ஒரு லட்டு ட்ரை பண்ணுவோம். அவ்வளோலாம் ஒன்றும் இல்லைங்க, ஷேப்பு தான் அவ்வளோ இது இது இதாக இருக்குன்னு. பட் ஸ்டில் ட்ரை பண்ணுவோம்.
அது ஃப்ரிட்ஜில் வச்சா செட் ஆயிடும்.
ம் ம் வாயில போட்டோன்னு அப்படியே கரையுது. சூப்பராக இருக்கு. இது ஆக்சுவலாக இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக ஆகணும்னா நீங்கள் ஒன்றும் கிடையாதுங்க, ஒரு நாளைக்கு ஒரு நைட்டு மட்டும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலே போதும், நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். அதான் வீட்டில் ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணுங்க. பெண் குழந்தைங்களுக்கு, வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பேக் போனுக்கு வந்துட்டு இது வந்து ரொம்ப நல்லது. ஸோ வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
ஹலோ, எப்படி இருக்கீங்க?
No.
ம் நோ
Mm.
ம் சரி, பாய் சொல்லிடலாமா?
No die.
ம் டாய் இல்லை, பாய் சொல்லிடலாமா?
No bye.
பாய். இன்னும் இன்னைக்கு மறுபடியும் ஆரம்பிக்கிறீங்களா? ம் கரெக்டாக எண்ட் அப்போ கரெக்டாக வந்து ஆரம்பிச்சிடுறீங்க. ம் சரி, பாய் சொல்லிடுங்க. ஸோ இல்லை, ஏன் பாய் சொல்லிடலாம்டா?
No. No.
அவங்களும் வீடியோ பார்த்து முடிச்சு நிறைய வேலை இருக்கும்ல அவங்களுக்கும்.
No.
ம் ம் இருக்கணுமா?
No. Mm.
ம் என்னம்மா Cooking பண்ணுமா?
Cookie. Cookie. Mm.
ம் மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல வந்து குக்கிங் பண்றீங்களா?
Mm.
ம் மாதிரியா பண்றீங்களா நெக்ஸ்ட் வீடியோல குக்கிங்?
Okay.
ம் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு கேளுங்க.
Okay.
என்ன பண்ணலாம்
Bye bye.
என்ன பண்ணலாம்னு கேட்டோடனே பாய் பாய். என்ன பண்ணலாம்னு கேட்ட உடனே பாய் பாய் சொல்லிட்டா பாத்தீங்களா புஸ்குன்ட்டு. சரி ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல வந்து மாதிரியா தான் சமைக்க போறா. ஸோ ரெடியா இருங்க நெக்ஸ்ட் வீடியோ.
Mm.
ம் சரி ஓகே மக்களே, bye bye, take care. Next வீடியோல சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மேடி, மிஸ்டர் மேடி, குட்டி மேடி அண்ட் மிஸ்ஸஸ் மேடி. இல்லை பாய் சொல்லுங்க. Bye bye bye, take care and good night மக்களே.
Bye bye. Good night.
மக்களே குட் நைட்.